ஹாய், வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சட்டியை வச்சுட்டு என்ன தாளிக்க போகிறோன்னா கத்திரிக்காய் கடையல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து கத்திரிக்காய் வேக வச்சு அடுப்பில் சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி நல்லா கொத்தி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி அதே மாதிரி ரெண்டு தக்காளி சுட்டு இந்த மாதிரி வந்து பொடியாக இது பண்ணி வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காவிலே பச்சை மிளகாவையும் பூண்டையும் சந் கோடு போட்டு அதில் வச்சு சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், கடுகு உளுத்தம் போட்டு தாளிச்சிட்டு இதை போட்டு இப்போ வதக்கிட்டுருக்கோம். இது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை வதக்கிட்டு தக்காளி போட்டு வதக்கலாம். அதுக்கு வந்து காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, காஞ்ச மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூனு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி போட்டு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். தக்காளி போட்டுட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். கிளறி விட்டுட்டு இது கூட இப்போ வந்து மசிச்ச க கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இது வந்து பெரிய கத்திரிக்காய் இருக்குது, நல்லா இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் இருக்குல்ல, அதை வந்து எண்ணெய் தடவி பூண்டு பச்சை மிளகா வந்து அதை கோடு போட்டு அது உள்ளே வச்சு சுட்டு தோல் உரித்து பண்ணணும். இது நல்லா வதக்கி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் கடையில் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஃபைனலாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணி போட்டு இறக்கிட வேண்டியது தான். சுட சுட இட்லியோடையோ இல்லை தோசை சப்பாத்தியோடையோ சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இதை இட்லியோடு வச்சு காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. சுட சுட இட்லியும் கத்திரிக்காய் கடையல், சூப்பரான க கத்திரிக்காய் கடையல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you.